விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கருப்பண்ணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். திருநள்ளாறு போன்ற பிரசித்தி பெற்ற திருக்கோயில்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சியானது நடைபெற உள்ளது. ஸ்ரீ சோபகிருத வருடம் மார்கழி மாதம் நாலாம் தேதி டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாலை சரியாக ஐந்து இருபது மணிக்கு பெயர்ச்சியானது அனைத்து ராசிகளுக்கும் சனியானவர் பெயர உள்ளார். இந்த நாளில் சனி பிரதி ஹோமம் மற்றும் சிறப்பு பூஜைக்கான அனைவரும் தனிப்பட்ட முறையில் செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய ஜோதிட ஆலோசனைக்கு நான் அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். கடல் கலந்து வெளிநாட்டு வாணிபம் செய்பவர்கள் அல்ல உத்தியோகத்தை புரிவோர்கள் மற்றும் இதர தொழில் வகையில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றமான காலம் அது. இது முழுவதுமாக இந்த பதிவை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத விரிவாக நீங்கள் பார்க்கலாம். இந்த சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட அதிர்வலைகளும் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது சேனலை இது வரைக்கும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐ ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வர புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு பிரத்யேகமாக போட உள்ளேன். அதை நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே அது கண்டிப்பாக வந்துடும். அது தொடர்ந்து இந்த வீடியோஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலிஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி ஒரு மிக பயனுள்ள தகவல்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு உபயோகமான விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பெயர்ச்சியின் மூலம் நட்சத்திர வாரியாக தசாபூத்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழு விவரமாக ஃபாரினர்ஸில் இருக்கிறவங்களும் சரி, இந்தியன் மக்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்கும் ஒரு மிக பயனுள்ள தகவலாக இது கண்டிப்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை அப்படிங்கிறது, மன நிம்மதி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கடந்த ஒரு மூணு வருடங்களாகவே அவங்க வாழ்க்கையில் இருந்திருக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல இருந்திருக்கின்ற சனி இப்போ நாலாம் இடத்துக்கு வரப்போறாரு. ஆனால் மூணாம் இடத்துல எப்படிப்பட்ட தொந்தரவுகளை உங்களுக்கு கொடுத்துருக்காருன்னா, மூணு முக்கிய ஸ்தானமான ஐந்து பாக்கியஸ்தானத்துக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் விரயஸ்தானத்திலையும் பன்னெண்டு தன்னுடைய சனி பார்வையானது ஆதிக்கத்தை கொடுக்கறதுனால எந்த இடத்துல இருந்தாலும் புத்திர வழியில சோகம், பூர்வீக வழியில பிரச்சனை, அதே மாதிரி பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து பிரச்சனை, காதலில் பிரச்சனை, விரையம் அதிகமாகக்கூடிய பிரச்சனை, நம்பி இருந்தேன் ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்க கடந்த காலங்களில் அனுபவிச்சுட்டு வந்ததை சொல்லிலடங்கா துயரத்தை கண்டிப்பாக அவங்களுக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்கு உண்மையான விஷயம்னு உங்களுக்கு தெரியும்.
உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது கிடையாம வலி ம மனம் நிறைவு இல்லாத ஒரு வலியை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. தாங்கி கொள்ள முடியாத ஒரு வலியை இந்த மூணு வருஷமாக நீங்கள் பார்த்துட்டு, ஆனால் இந்த டிசம்பர் இருபதுக்கு அப்புறம் வாக்கிய வாக்கிய பஞ்சாங்கப்படி மூணாம் இடத்துலேருந்து நாலாம் வீட்டுக்கு தன்னோட சொந்த ஆட்சி வீட்டுக்கே சொந்த வீடே ஆட்சி பெற்று நாலாம் வீட்டில் இருக்கும்போது சுப காரியங்கள் நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது மனையில் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வீட்டில் குதூகலம் ஏற்படும், தைரியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. கடந்த காலத்தில் எப்படி முன்னேற்றம் தனவரவு அப்படிங்கிறது ஏற்படுமா அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ பதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது உங்களுடைய விஷயத்தில் இருக்கலாம். இப்போது மூணாம் இடத்துலேருந்து நகர்ந்து வர்றதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்கணும். முதல்ல அவங்க தைரிய வீரியஸ்தானத்தில் சனி உட்கார்ந்துருக்கும் போது எப்போ பார்த்தாலும் ஒரு பயந்த நிலை, ஒரு எது எடுத்தாலும் இதை செய்ய முடியுமா செய்ய முடியாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம், அது எதை தொட்டாலும் தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. அந்த தைரியம் கொடுக்கக்கூடிய புது முயற்சிகளை எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவும் தோல்வி அடையக்கூடிய விஷயங்களாக போ கடந்த காலங்களில் நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போ அது ந நாலாம் இடத்துக்கு நகர்றதுனால புதிய உத்வேகம், புதிய தொழில்முறை, புதிய நுணுக்கங்கள், புது விஷயங்களில் நீங்கள் முயற்சி பண்ணுறது அப்படிங்கிறது யாவும் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துலேருந்து நகர்ந்து வர்றதுனால இது வரைக்கும் புத்திர தோஷம் இருந்த எங்கள் பிள்ளைகளால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இப்போது நிலைமை மாறும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி நகர்ந்து பத்தாம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கிற அந்த ஒன்பதாம் இடத்துக்கு காரகத்துவமான தந்தை, தந்தை வழி உறவுகளோ இல்லை தந்தைக்கு ஆரோக்கிய கேடுகளோ இருக்கும் போது அது இப்போது மாறும். பூர்வீக சொத்துல இருந்துன்ற ஒரு சில பிரச்சனைகள் எல்லாமே இப்போது விலகும். மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி ஒரு விடியலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத இந்த பூர்வீக வழியில் உள்ள பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய இடத்தில் சனி பார்க்கறது இப்போ விலகிறது அப்படிங்கிறதே கூடுதலான ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். அந்த இடத்துல தான் உங்களுக்கு பிரச்சனைகளை முன்ன காலத்தில் கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல விரயம், எது எடுத்தாலும் விரயம் ஆகுது, எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் நிற்க மாட்டேங்குது, அதே மாதிரி விஷயங்கள் எல்லாமே பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துருக்கும். சூழ்ச்சி சூது அப்படிங்கிறதெல்லாம் இருந்து விரயத்தை அதிகமாக தொழிலில் இடமாற்றங்கள், வண்டி மாற்றங்கள், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை வர அளவுக்கு விரயங்களை கொடுத்துருக்கும். ஒருத்தர் ஒரு வீ இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்கனாலே ஒரு சரியான இடமா அது இல்லைங்கிறதுனால தான் போகிறாங்க. அப்படிங்கும்போது அந்த விரயத்தையும் மாற்றங்களையும் அது கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த நிலைமை எல்லாம் இப்போ மாறப்போகுதா அப்படின்னா கண்டிப்பாக மாறிடும். அதுதான் உங்களுக்கு இப்போது தசாபூத்தி நட்சத்திர வாரியாக தசாபூத்தி பலன்களை தெளிவான ஒரு கணிப்புகளுடன் உங்களுடன் பகிர உள்ளேன். முழுவதுமாக பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் இது குருவுடைய நட்சத்திரம். பொதுவாகவே குரு நட்சத்திரமாக இருந்தால் குரு தசா புத்தி ஒரு பதினாறு வருடங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு மூணு வருஷத்தை நான் எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் எவ்வளோ தசா இருப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதை பார்த்த பிறகு இந்த ஜோதிட உங்களுடைய ஜாதக குறிப்பில் உங்களுடைய தசா இருப்பு கீழே போட்டுருவோம். ராசி கட்டத்துக்கு கீழே எவ்வளோ தசா இருப்பு இருக்கோ அதுக்கப்புறம் வர தசா புத்திகளை நீங்கள் கால்குலேட் பண்ணால் கரெக்டாக வரும். குரு ஒரு பதினாறு வயசு வருஷமாக இருந்தாலும் உங்களை என்னுடைய அப்ராக்சிமேட் கால்குலேஷனுக்கு ஒரு மூணு வருஷத்தை எடுத்துக்கிறேன். சனி திசை ஒரு பத்தொம்போது வருஷம் எடுத்துக்கிறேன். சனியானவர் பத்தொம்போது வருடங்கள், மொத்தம் பத்தொம்போது ப்ளஸ் ஒரு மூணு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த விருச்சக ராசி விசாக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எப்படி நடக்கும்? மூணாம் இடத்துலேருந்து நகர்ந்து நாலாம் இடத்துக்கு வரும்போது ராசியில, அதாவது தன்னுடைய முயற்சி வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிறதுல சனி விலகிறது மாணவர்களுக்கு ஒரு நல்ல பலன். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டம், பிரகாசமான காலகட்டம். சொந்த ராசியில ஆட்சி பெற்று வருவது அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கிட்ட இல்லாமல். மூணாம் இடத்துலேருந்து நகர்ந்து நாலாம் இடத்துக்கு வரும்போது தாயார் வழியில் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனைகளும் அவருக்கு ஆரோக்கிய சீர்கேடுகளும் வரும். தாயாருடன் கருத்து வேறுபாடு அப்படிங்கிறத சமாளித்து அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது நன்மையை அதிக அளவில் கூட்டும். இந்த நாலாம் இடத்துக்கு வருகின்ற சனி மூணு ஏழு பத்து பார்வையில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் முதல் இடத்துலையும் உங்களுடைய ராசிக்கும் பார்ப்பது அப்படிங்கிறது விசேஷ அமைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இருந்தாலும் நான் மூணாம் இடத்துல தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துலேருந்து வெளியில் வந்திருக்கிறதுனால உங்களுக்கு தைரியம் வீரியம் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். இளைய சகோதரர் வழியில் வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் இப்போது விலகும். ஆனால் தாயார் உடல்நிலையில் கவனமாக இருப்பதும், அதே மாதிரி இப்போது ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து தன்னோட பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கே பார்க்குறாரு அப்படிங்கும்போது இந்த சனி திசை காலங்களில் பொதுவாகவே விருச்சக ராசி விசாக நட்சத்திரம் சனி திசை காலங்களில் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் ஒரு ராசிக்கு பார்க்கறதுனால மனக்குழப்பங்களும் உடல் அமைப்பில் ஒரு சில ஆரோக்கிய சீர்கேடுகளும் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் அந்த ராசிக்காரங்க எல்லாமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு இருக்கிறதுனால ஏதாவது தவறான முடிவு உங்கள் மனசுக்கு தோணும், இது செய்யக்கூடாது அப்படின்னு தோன்ற விஷயங்களை கண்டிப்பாக பண்ணிடாதீங்க. அதுதான் முதல்ல விஷயம் நீங்கள் பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் தொழிலில் இருக்கிறவங்க நாலாம் இடத்துலேருந்து தந்த ஏழாம் பறவையாக பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் வகையில் ஒரு உள்ள ஒரு சில நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கவனித்து பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நன்மையை கொடுத்துரும்.
இந்த சனி திசை காலங்களில் ரொம்ப முயற்சியின் பேரில் மட்டுமே வெற்றி பெற முடியும். பட்டம், பதவி, பொறுப்பு எல்லாமே கொடுத்துரும். உங்களை வெளியில் பார்க்கும்போது பிரகாசமாக தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே சரியான ஒரு தொழில் லாபம் இருக்காது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் கொடுத்துரும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ப பட்டம், பதவி, பொறுப்புங்கிறத அலங்கரிக்கும். உங்களுக்கு அதுக்கு தகுந்த ஊதியமோ உயர்வோ அப்படிங்கிறது கிடையாமல் இருக்கும். நூறு பர்சன்ட் உழைச்சா ஐம்பது பர்சன்ட் கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ நடக்கும். இதில் நன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்திர பாக்கியமே இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி அப்பா பேச்சே கேட்காதவங்க இப்போ அப்பா பேச்சே கேட்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். காதலர்களாக இருந்தால் இப்போ காதலர் காதலி சேரக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கு. நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிரிகள் ஆகக்கூடிய சூழ்நிலை வரலாம். அப்படிலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதன் திசை இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து முப்பத்தி ஒம்பது நட்பு கிரக திசை, ஆனாலும் நன்மை பெரிய அளவில் செய்யாத திசை. ரெண்டு ஏழு பாதிப்படைந்த இருந்தால் திருமணம் பற்றிய விஷயங்களை இந்த புதன் திசையில் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு ஏழு பாதிப்பு இல்லாமல் இருந்தால் வேணால் நீங்கள் திருமணம் செய்யலாம், அதற்கான முடிவுகளை எடுக்கலாம். காற்று ராசியான கும்ப ராசிக்கே வர்றதுனால நீங்கள் எதுலேயுமே ஒரு ஜாக்கிரதையான முடிவு எடுக்கணும், வேகம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி மறைமுக சூழ்ச்சி, எதிரி, பொறாமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். என்னங்க என்ன ஒரு நெகட்டிவாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வளர்ந்தாலே சூழ்ச்சி, பொறாமை, துக்கம் அப்படிங்கிறது இருக்கு. அதுக்குன்னு நம்ம முன்னேறாமல் இருக்க முடியாது. ஆனால் அது இருக்கும் அப்படிங்கிறதுனால மறைமுக சூழ்ச்சி, எதிரி, பொறாமை இருக்கிறதுனால சில விஷயங்கள்லாம் ரகசியம் காத்து வருவதும் சில விஷயங்களை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது நல்லதை கொடுக்கும். அமைதியாக போகிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும். அது மாதிரி உங்கள் ராசிக்கும் பார்க்கறது, உங்கள் தொழிலையும் பார்க்கறது, உங்கள் ரண ரூக ரண ஆறாம் இடத்து நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறது பார்க்கும்போது நோய்களை கொடுத்து சிரமப்படுத்தலாம், இல்லை எதிரிகளை கொடுத்து சிரமப்படுத்தலாம், இல்லை கடனை கொடுத்து ரசம். இது புதன் திசை வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய கிரகங்கள் மறையாத திசையாக இருந்தால், மறைவு திசை இல்லாமல் இருந்தால் புதன் திசை ஓரளவுக்கு நற்பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். இருந்தாலும் இந்த ஒரு விஷயங்களில் நோய், எதிரி, கடனும் தொழிலையும் உங்களுக்கு ஆட்பட்டிருக்கின்ற உடல்நிலையிலும் மனநிலையிலும் ஒரு தெம்பு தரக்கூடிய விஷயங்களாக நீங்கள் பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. கேது திசை முப்பத்தி ஒம்பது வயசுலேருந்து நாற்பது ஆன்மீகம் கலந்த ஒரு வாழ்க்கையை வாழ வைக்கக்கூடிய விஷயம், மன அழுத்தங்கள் நீங்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். உங்களுடைய மனை ம வீடு, மனை, வாகனம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொலைதூர பயணத்தையும் இரவு நேர பயணத்தையும் குறைத்து கொள்வது இந்த வயசில் ரொம்ப நல்லதாக கொடுக்கும். கேது திசை காலங்களில் என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற வெறுத்து போகிற அளவுக்கு ஏதாவது ஒரு சில மன நெருடல்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கும். இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வருவதற்கு ஒரு சில விஷயங்களை நீங்கள் பண்ணுவீங்க. ஆன்மீக வழியிலேயோ குலதெய்வ வழிபாடோ உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நாலாம் இடத்துல இருக்குகின்ற இந்த சனியானது கேதுவுடன் சேரும் போது ஆன்மீக விஷயத்துல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும்.
கேது நன்மையான இடத்தில் இருந்தால் நல்பலன்களையும், கெடுதலான இடத்தில் உங்கள் ஜனன காலத்தில் இருந்தால் கெடுபலன்களையும் கொடுக்க தயாராக இருப்பார். அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் கேது எந்த ஆதிபத்தியமோ கரகத்துவம் வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது முழுமையாக பார்க்க ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஆலோசனையை எடுத்துக்கொள்ளலாம். சுக்கிர திசை நாற்பத்தாறு வயசுலேருந்து அறுபத்தி ஆறு வயசு. இந்த திசையானது மிகப்பெரிய நற்பலன்களை ஏற்கக்கூடிய திசை. நல்ல பலன்கள், நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். ஏற்கனவே பழைய வீட்டை புதுப்பிக்கிறது, ரினோவேட் பண்ணுறது, மிகப்பெரிய அளவில் உங்களுடைய தொழில் மாற்றங்களை ஏற்படுத்துவது. ஆனால் பெரிய தொகையை மட்டும் போடாமல் கவனமாக பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா இந்த ஒரு நல்ல ஒரு மாற்றம். ஸ்டேட்டஸ், ரெக்கக்னேஷன் அதிலெல்லாம் எந்த குறைச்சலும் இல்லாமல் மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு வளர போகிறீங்க. அந்த மாதிரி சுக்கிர திசை இந்த நாற்பத்தாறு வயசுலேருந்து அறுபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். வீடு மனை யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையும். ஆனாலும் ஒரு சில தடை தாமதங்களுக்கு பிறகே அது நடக்கும். அதே மாதிரி நோய்களோ கடன்களோ எதிரிகளோ கண்டிப்பாக உருவாகுவார்கள். அதனை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா கவனமாக மட்டுமே இருக்க வேண்டும், எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது. தொழில் வகையில் மு ஒரு தொழில் புனைவோர் ஆன ஒரு சில பேர் மிக தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவர்களுடன் ஆலோசனை பெறுவது மிகப்பெரிய நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி ஜோதிடம் அந்த சுக்கிர திசையில் சுக்கிர அஸ்தங்கமாகாமோ நீசம் பெறாமல் இருந்தால் மிகப்பெரிய நல்லது. இந்த சுக்கிர திசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் இன்னும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நல்லதை உங்களுக்கு கொடுக்கும். இருந்தாலும் சுக்கிர திசை நன்மையே செய்யும். ஒருவேளை அஸ்தங்கமோ நீசமோ இல்லை எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலோ ஏதோ ஒரு வகையில் ப்ராப்ளம்ஸை கொடுத்துரும். அது வந்து மறைவுக்கு போகக்கூடிய சுக்கிரன் மிகப்பெரிய ஒரு ம மன கஷ்டத்தையும் மன ஒழு அழுத்தத்தையும் அது அதிகமாக கொடுத்துரும். சுக்கிர திசை அனைத்து வகையிலுமே உங்கள் ஸ்டேட்டஸ், ரெக்கக்னிஷன், ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். நல்ல ம நல்ல வரன் கிடைத்து உங்களோட பையன் பிள்ளைகளுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறது, நல்ல ஒரு குடும்பத்துக்கு கொண்டு போகிறது, தொழிலை விரிவுபடுத்துவது அப்படிங்கிற போன்ற விஷயங்களை பண்ணுவீங்க. ஆனால் எதுலேயுமே எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். சூரிய திசை காலங்கள் அறுபத்தாறு வயசுலேருந்து எழுபத்தி ரெண்டு வயசு இருக்கும். புதிய தொழில் அப்படிங்கிறது ஏற்படும். ராசிக்கு நட்சத்திரத்துக்கு பத்தாம் அதிபதி திசைங்கிறதுனால கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. கவர்மெண்ட் சார்ந்தவர்களுக்கு கவர்மெண்ட் டாக்குமெண்டேஷன் இதில் பிரச்சனை வரக்கூடும். அதனால் கவனமாக இருப்பது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். இந்த சூரிய திசை காலங்களில் இந்த சனி அர்த்தாசிரம நடிவு நடப்பது அப்படிங்கிறது விசேஷ அமைப்பு அல்ல. அதனால் சூரிய திசையை சூரியனார் கோயிலோ இல்லை சூரியன் அஸ்தங்கம் ஆயிடுச்சுனாலோ அதனால ஒரு பிரச்சனைகளோ குலதெய்வ வழிபாடும் பிரதோஷ வழிபாடும் நல்லதை கொடுக்கும். இந்த புதிய தொழில், புதிய மாற்றங்கள், புதிய விஷயங்கள் அப்படிங்கிறது நன்மையை நடக்கும். ஆனாலும் கவனமும் எச்சரிக்கையும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி சூரிய திசையில் உங்களுடைய கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. வம்பு வழக்கு கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்கள் ஜனன கால ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்க வேண்டும். அரசியல்வாதியாக இருப்பனும் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். ஆனாலும் ஒரு சில தங்கு தடைகள் இருக்கும். அதே மாதிரி ட்ரஸ்ட்டு வச்சு நடத்துகிறவங்க, ஒரு மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் நன்மை பயக்கும். அதே மாதிரி சந்திர திசை எழுபத்தி ரெண்டு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு பாக்கியஸ்தானாதிபதி மற்றும் உங்களுக்கு மிக நல்லதை கொடுத்துருனாலும் மறைமுக எதிர்ப்பு, உடல் வலை வகையில் ஒரு சில சோர்வுகள், அழுத்தங்கள் இதெல்லாம் வந்து சந்திர திசையில் இருக்கும். கவனமாக இருக்க வேண்டும். சந்திரன் அசுப கிரகங்களுடன் சேராமல் இருந்தால் மிகப்பெரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். அடுத்தது ராகு திசை, செவ்வாய் திசை எண்பத்தி ரெண்டு வயசுலேருந்து எண்பத்தி ஒம்பது. இதில் மனயோகம், இது ராசியாதிபதி திசை விருச்சிக ராசிக்கு இருந்தாலும் மனயோகம் அப்படிங்கிறது இது கண்டிப்பாக கொடுத்துரும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிறது நல்ல இடத்துல இருந்தால் மட்டுமே நல்ல பலன்கள் கொடுக்கும். ஆனால் செவ்வாய் திசையில் மனயோகம், உங்கள் குழு குழம்பு குடும்ப குடும்பத்தில் நல்ல ஒரு நற்காரியங்கள், நல்ல ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்ஸோ இல்லை ஒரு நல்ல விஷயங்களோ நடக்கப்பெறும். செவ்வாய் திசை ராசியாதிபதி திசை மிகப்பெரிய ஒரு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய திசை. இந்த திசை காலங்களில் மிகப்பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது குவியும். நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராகு திசை எண்பத்தி ஒம்பது வயசுலேருந்து நூற்றி ஏழு வயசு வரைக்கும், நான் ஒரு தொண்ணூத்தொம்பது வயசு வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா ராகு திசை அப்படிங்கிறது உங்களுக்கு ஜனன கால ஜாதகத்தில் எந்த த நட்சத்திரத்தில் இருக்குது, என்ன காரகத்துவம், என்ன ஆதிபத்தியம் இருக்கிறதுன்னு மொத்தம் செக் பண்ணி பார்த்தா தான் அந்த ராகு திசை அப்படிங்கிறது நல்லது கொடுக்கும். பொதுவாகவே இந்த ராகு திசை உங்களுக்கு நன்மை செய்யுமானால் கண்டிப்பாக இந்த சனியானவர் நாலாம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது விசேஷ அமைப்பு இல்லைனாலும் இந்த ராகு திசை உங்களுக்கு ஒரு சில பேருக்கு பிரம்மாண்ட வளர்ச்சி, ஒரு சில பேருக்கு குப்பை மேடை கொடுத்துரும். ஆனாலும் இந்த ராகு திசை உங்களுக்கு ராஜயோகமா அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு ராகு திசை பற்றி முழு புரிதல் என்னோட பதிவில் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அது பொதுவான பலன் தான், தனுசு ராசிக்கு மட்டும் கொடுத்துருக்க மாட்டேன். பொதுவான ராகு திசையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த ராகு திசை உங்களுக்கு நல்ல இடத்துல நல்லா ஆதிபத்தியம் வாங்கியிருக்கான்னு பார்க்கணும். அப்படி பார்க்கணும் இல்லை அப்படி பற்றி அதை பற்றி முழுசாக உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வழிபாடு பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லும் போது தர்ம காரியங்கள் பண்ணுங்க. அதே மாதிரி வழிபாடுன்னு சொல்லும்போது நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்றது ஒன்றை நம்புங்க. கடவுள் தெய்வங்கள் அப்படிங்கிற போது முதல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விநாயகரை வழிபட்டு குலதெய்வத்தை வழிபட்டு பிறகு முருகப்பெருமானை வழிபடுறது உங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப. ஒம்பது வாரம் முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்தாலும் சரி, நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சனியானவருக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கும் போது அஷ்டம சனியின் பாதி பலன்கள் கொடுக்கறதுனால காக்கைக்கு சாதம் வைக்கிறது, அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடை பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் பிரம்மாண்டத்தையும் வெற்றியை கொடுக்கும். இது சொல்லி இந்த விருச்சிகராசி விசாக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.